ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு நாள் காவிரி கரையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார் ஹரதத்தர். அந்த சமயம் ஒரு வேடனும் அவனது மனைவியும் பேசிக்கொண்டது அவர் காதில் விழுந்தது. அவ்விருவரும் காவிரியை கடந்து அக்கரைக்கு செல்ல வேண்டியவர்கள். ஆற்றில் தண்ணீர் குறைவாகவே இருந்ததால் ஆற்றில் இறங்கி நடந்தே அக்கரை சேர்ந்து விடலாம் என்றாள் மனைவி. அதற்கு அவள் கணவன், அப்படி செய்யக்கூடாது. கங்கையை காட்டிலும் காவிரி புனிதமானது. இதன் அடியில் உள்ள ஒவ்வொரு மணலும் ஒவ்வொரு சிவலிங்கம் என்று பெரியோர் சொல்லுவர். நாம் கர்ம வசத்தால் இந்த குலத்தில் பிறந்துள்ளோம். கரையில் இருந்தபடியே ஒரு பாத்திரத்தில் ஜலத்தை எடுத்து காவிரி சாணம் செய்துவிடலாம். அது கர்ம சரீரத்துடன் காவிரியில் இறங்கி சிவலிங்கங்களை மிதிக்க வேண்டாம். கொஞ்ச தூரம் சென்றால் மூங்கில் பாலம் வரும். அதன் வழியாக அக்கறை சேரலாம் என்றான். அவனது பக்தியும் ஞானமும் ஹரதத்தரை கவர்ந்ததால் அவன் அருகில் சென்று அவனை வணங்கி நின்றார். உடனே அவன் பதறிப்போய், சுவாமிகளே, நீங்கள் என்னை வணங்கலாமா? என்னை தொடலாமா? இதால் எனக்கெல்லவோ பாவம் வந்து சேரும் என்றான். அதற்கு ஹரதத்தர், ஐயனே, உன்னைப் போல் சிவபக்தியும் ஞானமும் கொண்ட எவரையும் நான் பார்த்ததில்லை. காவிரியின் மகிமையை, அதில் உள்ள மணல் ஒவ்வொன்றையும் சிவலிங்கமாக கருதும் எண்ணம் கொண்டவர்கள் உன்னைத் தவிர வேறு யாரையும் நான் கண்டதில்லை. வேத சாஸ்திரங்களில் கரை கண்டவர்கள் என்று சொல்லிக் கொள்வோரிடம் கூட உன்னுடைய அந்த மனோபாவம் இருந்ததில்லை. நீ அல்லவோ உண்மையில் சிவ தத்துவம் அறிந்தவன் என்று புகழ்ந்து பாராட்டினார். இது சிவலிங்கம், இது கல், இது மண் என்ற பேதமின்றி சர்வத்தையும் சிவமாக பாவிக்கும் எண்ணமே சிறந்த சிவபக்திக்கு அடையாளம். இப்படிப்பட்ட எண்ணம் எல்லோருக்கும் வந்துவிடுமா? அதற்கு மனம் பக்குவப்பட வேண்டும். பக்குவம் இல்லாத மனதில் பக்தி ஏற்படாது. எதிலும் பகவானை காணும் மனோபாவம் இருந்தால் நாளடைவில் மனம் பக்குவப்படும். ஓம் நமச்சிவாய நம ஓம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.